சாந்தி சமாதானம் எல்லோருக்குமே நிலை பெறட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது: ஒருவர் குர்ஆனை கொண்டு மனிதர்களிடம் வாங்கிச் சாப்பிடுகின்ற எண்ணத்தில் அதனை ஓதினால் கியாமத்து நாளில் அவருடைய முகத்தில் சதையில்லாது வெறும் எலும்பாக வருவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். நூல் ஷூஃபுல் ஈமான். விளக்கம்: எந்த மனிதர் உலகை தேடுகின்ற நோக்கத்தில் குர்ஆன் ஷரீஃப் ஓதுபவரானால் மறுமையில் எவ்வித பங்கும் இருக்காது. ஒரு ஹதீஸில், நாம் குர்ஆனை ஓதுகிறோம், நம்மில் அரபியரும் அரபியர் அல்லாதாருமாக பலவித மனிதர்கள் இருக்கின்றனர். நீங்கள் எவ்விதமாக ஓதுகிறீர்களோ அவ்விதமே ஓதிக்கொண்டிருங்கள். விரைவில் ஒரு கூட்டத்தினர் வருவார்கள். அவர்கள் குர்ஆன் ஷரீஃபுடைய எழுத்துக்களை அம்புகள் நேராக்கப்படுவது போல் நேராக்குவார்கள், அதாவது அலங்காரப்படுத்துவார்கள். ஒவ்வொரு எழுத்தையும் மணிக்கணக்காக சரிப்படுத்துவார்கள். மேலும் எழுத்துக்கள் வெளியாகும் இடத்தை கவனிப்பதில் பெரும் சிரமம் எடுத்துக்கொள்வார்கள். இவையெல்லாம் உலகத்தை வேண்டி செய்வார்கள். மறுமை அவர்களின் நோக்கமாக இராது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இவற்றில் இஹ்லாஸ் இல்லாமல் உலகை சம்பாதிக்க மட்டும் செய்யப்படுமானால் வெறும் அழகிய ஓசை என்ன பலன் அளிக்கும்? முகத்தில் சதையில்லாது என்பதின் கருத்து அனைத்திலும் மிக சிறப்பான குர்ஆனை மிக தாழ்ந்த பொருளை சம்பாதிப்பதற்காக பயன்படுத்தும் பொழுது உறுப்புகளில் சிறப்புக்குரிய முகத்தின் அழகு அவனுக்கு போக்கப்பட்டு விடுகிறது என்பதாகும். ஹஜ்ரத் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபதேசம் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதரின் பக்கமாக சென்றபோது அவர் குர்ஆனின் வசனங்களை ஓதிக் காட்டிய பின் மக்களிடம் யாசகம் கேட்டுக் கொண்டிருந்தார். இதனை பார்த்த அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிவிட்டு, ஒருவர் குர்ஆனை ஓதிய பின் ஏதேனும் கேட்க வேண்டுமானால் அல்லாவிடமே கேட்க வேண்டும். குர்ஆன் ஓதிய பின் மக்களிடம் யாசகம் கேட்கும் சில மனிதர்கள் விரைவில் வருவார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன் என்று கூறினார்.
இல்மின் மூலமாக உலகை சம்பாதிக்கின்ற மனிதருக்கு உதாரணமாகிறது செருப்பை தன் கன்னத்தில் தேய்த்து சுத்தம் செய்கின்றவரை போன்றதாகும் என பெரியார்கள் குறிப்பிட்டுள்ளனர். செருப்பு சுத்தமாகிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் முகத்தில் தேய்த்து சுத்தம் செய்வதென்பது மடத்தனத்தின் உச்சகட்டமாகும். இப்படிப்பட்ட மனிதர்கள் சம்பந்தமாகவே பின்வரும் ஆயத்து அருளப்பட்டது. அவர்கள் நேர்வழிக்கு பகரமாக வழிகேட்டை விலைக்கு வாங்குகின்றவர்கள். அவர்களின் வியாபாரம் இலாபம் தரமாட்டாது. அவர்கள் நேர்வழி பெறுபவர்களாகவும் இல்லை என்று அல்லாஹ் கூறியுள்ளான். ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு மனிதருக்கு ஒரு சூறாவை படித்து கொடுத்திருந்தேன். அவர் ஒரு வில்லை எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். நான் அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினேன். அப்பொழுது நபி அவர்கள், நீர் நரகத்தில் ஒரு வில்லை வாங்கிக் கொண்டீர்கள். உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்கள் சம்பந்தமாக இவ்வாறு கூறியுள்ளார்கள். அதில் நரகத்தில் ஒரு நெருப்பு துண்டை உம்முடைய தோளில் தொங்கவிட்டுக் கொண்டீர் என்று நபி அவர்கள் பதில் கூறியுள்ளார்கள். மற்றோர் அறிவிப்பில் நரகத்தின் ஒரு வளையத்தை போட்டுக்கொள்ள விரும்பினால் அந்த வில்லை பெற்றுக்கொள்வீராக என்று கூறியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடத்தில் குர்ஆன் ஷரீஃப் ஓதிக் கொடுக்கப்படும் மக்தப்களின் மூலம் பணம் சம்பாதிப்பதை மட்டும் நோக்கமாக கொண்டுள்ள ஹாஃபிஸ்கள், ஆலிம்கள் ஆகியோரிடம் நான் மிக மரியாதையுடன் தெரிவித்துக் கொள்வதாவது, அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களுடைய மதிப்பையும் பொறுப்பையும் உணர்ந்து பார்க்க வேண்டும். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்கள் தீய எண்ணத்தின் காரணமாக குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதையும் ஹிஃப்ஸ் செய்வதையும் குழந்தைகள் நிறுத்திக் கொள்வார்களே ஆனால் அந்த குற்றத்துக்காக அவர்கள் மட்டும் தனியாக பிடிக்கப்பட மாட்டார்கள். நீங்களும் பதில் சொல்ல வேண்டியவராவீர்கள். குர்ஆனை படிப்பதை விட்டும் தடை செய்த குற்றத்தில் நீங்களும் கூட்டாகவே இருக்கிறீர்கள். குர்ஆனையும் இல்மையும் படித்துக் கொடுப்பதற்கு ஊதியம் வாங்குவது கூடாது என்று உலமாக்கள் கூறியதை நாம் அதனையே நோக்கமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் உண்மையில் மத்ரசாக்களின் அசல் நோக்கம் கல்வி கற்றுக் கொடுப்பதும் இல்மையும் குர்ஆனையும் பரப்புவதும் தான். ஊதியம் பெறுவது இதற்கு பகரமாக அல்ல, அது தேவையை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு வழியாகும். நிர்பந்தமான ஒரு முறையில் அது பெற்றுக்கொள்ளப்படுகிறது. அமல்களின் சிறப்புகள் 261, 262, 263 ஆகிய பக்கங்களில் இருந்து.